மீன ராசி என்பர்கள் எப்போதுமே ரொம்ப அறிவுரை கூறக்கூடிய ஒரு நபர்களாக தான் இருப்பாங்க. அந்த கூடி இருக்கும் போது யாராவது இவர்களுக்கு துரோகம் நினைச்சு இவங்களை ஏமாற்றினா கூட அவ ஏதோ தெரியாதவங்க, சின்ன பசங்க, அவங்க அந்த மாதிரியாக நடந்துக்கிறாங்க, அதெல்லாம் போட்டு நம்ம பெரிய அளவு மனசுல வச்சுக்க கூடாது. மீனராசி என்பர்களுக்கு இந்த மாதம் ஆடி மாதம் ஒரு சிறந்த ஒரு மாதமாக தான் இருக்கும். இந்த காலகட்டத்துல உங்களுக்கு உயர் பதவிகள், உயர் அந்தஸ்து இருக்கக்கூடிய ஒரு வேலை வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். இந்த காலகட்டம் உங்களுக்கு எதிரிகளினுடைய பலம் முழுவதுமாக குறைஞ்சு போயாச்சு. மீன ராசி என்பர்கள் எப்போதுமே ரொம்ப அறிவுரை கூறக்கூடிய ஒரு நபர்களாக தான் இருப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் வந்துட்டாங்க வீட்டுக்கு அப்படின்னா அவர்கள்கிட்ட பேசிக்கிட்டே இருப்பாங்க, பேசிக்கிட்டே இருப்பாங்க. நேரம் தவறாம, அதாவது நேரமே தெரியாது என்ன நேரம், வந்தவங்களையும் சாப்பிட விட மாட்டாங்க, பேசிக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரியாக இந்த மீனராசி என்பர்களுக்கு எல்லாரும் ஒன்று சேர்ந்து கூடி இருக்கிறது தான் ரொம்ப பிடிக்கும். தனிமைன்றதை எப்போதுமே விரும்ப மாட்டாங்க. அந்த கூடி இருக்கும் போது யாராவது இவர்களுக்கு துரோகம் நினைச்சு இவங்களை ஏமாற்றினா கூட அவ ஏதோ தெரியாதவங்க, சின்ன பசங்க, அவங்க அந்த மாதிரியாக நடந்துக்கிறாங்க, அதெல்லாம் போட்டு நம்ம பெரிய அளவு மனசுல வச்சுக்க கூடாது அப்படின்னு அந்த ஏமாற்றத்தையும் அக்செப்ட் பண்ணிட்டு வாழக்கூடியவர்கள் நம்ம மீனராசி என்பர்கள். மீனராசி என்பர்களுக்கு இந்த மாதம் ஆடி மாதம் ஒரு சிறந்த ஒரு மாதமாக தான் இருக்க போது. உங்களுடைய 7ஆம் இடத்துல செவ்வாய் வராரு. சந்திரன், அதாவது சந்திரமங்கல யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சந்திரமங்கல யோகம்ன்றது இந்த மீனராசி அன்பர்களுக்கு முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அதனால உங்களுடைய பிசினஸ் வளர்ச்சி அப்படின்றது மிகப்பெரிய அளவுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். உங்களுடைய 4ஆம் இடத்துல குருவும் சுக்கிரனும் பண வருவாய்ன்றது அதிகப்படியா இருந்துகிட்டே இருக்கும். எப்படி நம்மளுடைய அருவி, அதாவது மலை இடத்துல அந்த ஒரு ஃபால்ஸ் எல்லாம் விழுந்துகிட்டே இருக்கு, அது மாதிரியாக குறையாத வற்றாத ஒரு வளமாக தான் உங்களுடைய பணப்புழக்கங்கள்ன்றது கண்டிப்பாக இந்த மீனராசி என்பர்களுக்கு இருக்கும். ஏன் மேடம் இப்படி ஒரு அண்ட புழுக ஆகாச புழுகு புழுகுறீங்க, இந்த மாதிரிலாம் எங்களுக்கு நடக்கவே இல்லை அப்படின்ற மாதிரியாக நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனாலும் கண்டிப்பாக இந்த காலகட்டம் இந்த மாதிரியான அமைப்புகள் இந்த மீனராசி அன்பர்களுக்கு இருக்கு. நீங்க இதை எழுதி வச்சுக்கலாம். தாராளமான ஒரு பணவரவு, உங்களுக்கு தேவையான பிசினஸ்க்கு உண்டான ஒரு வருமானங்கள், முதலீடு செய்வதற்குண்டான இன்வெஸ்ட்மெண்ட், இது எல்லாமே முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் இந்த ஆடி மாசம். ஏன்னா உங்களுடைய 5ஆம் இடத்துல சூரியனும் புதனும், 4ஆம் இடத்துல குரு சுக்கிரன் இருக்கிறதுனால பண வரவுகள்ன்றது இன்வெஸ்ட்மெண்ட் ரீதியாக அதிகப்படியாக வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். யார்கிட்டயாவது முதல்ல கொடுத்துருப்பீங்க, ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி எங்கேயாவது பணம் கொடுத்து லாக் ஆயிருப்பீங்க.
அது எல்லாமே இந்த ஆடி மாசத்துல ரிலீஸ் ஆகி வர்றதுக்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த மீனராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல உங்களுக்கு உயர் பதவிகள், உயர் அந்தஸ்து இருக்கக்கூடிய ஒரு வேலை வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். அந்த அந்தஸ்தெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களால நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு உயர் பதவிகளை அடையறதுக்கு உண்டான ஒரு நேரம். வெளிநாட்டுல எல்லாம் இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த உயர் பதவிகள்ல மேலும் ஒரு நன்மைகளை சிறப்பிக்கக்கூடிய அளவிற்கு அந்த வருமானம்ன்றது மிகப்பெரிய அளவுல இருக்கும். இந்த காலகட்டம் வரக்கூடிய அந்த வருமானங்கள், இந்த ஒரு மாதத்துல வரக்கூடிய அந்த வருமானங்களாகப்பட்டது உங்களுடைய வாழ்க்கையில இது வரைக்கும் நினைத்திராத ஒரு எண்ணி பார்க்கக்கூடிய அளவிற்கு, எண்ணி பார்க்காத அளவிற்கு அந்த வருமானம்ன்றது மிகப்பெரிய அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். பிசினஸ்ல இருந்து வரக்கூடிய அந்த லாபமும் அளவும் பாத்தீங்கன்னா இந்த மாதத்துல மிகப்பெரிய அளவுக்கு இருக்கும். அந்த மாதிரியான ஒரு லாபத்தை நீங்க அந்த அளவுக்கு சந்திச்சிருக்கவே மாட்டீங்க. பிசினஸ் லாபமும் மிக பெரிய அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது. 12ஆம் இடத்துல சனி ராகு, உங்களுடைய ராசியிலேயே அந்த சனி வக்ரமாக இருக்கிறதுனால 12ஆம் இடத்துல இருக்கோட அந்த ராகுவோட சேர்க்கை பெறும்போது இந்த காலகட்டம் வெளியூர் வெளிநாடு ஆன ஒரு ஆஃபர்ஸ்ன்றது உங்களுக்கு வலுக்கட்டாயமாக வந்து சேரக்கூடிய ஒரு நேரம். அங்கேயே செவ்வாயும் 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால வெளிநாடு போறதுக்கு உண்டான ஒரு அமைப்புன்றது மிக அதிகமாக நடக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அப்படியே இல்லாட்டிலும் உங்களுக்கு டெம்பரவரியாவது இந்த ஒரு 2 மாசம் 3 மாசம் அப்படின்ற மாதிரியான ஒரு போஸ்டிங் போடுறதுக்கு உண்டான ஒரு நேரம். ஒரு ப்ராஜெக்ட் சம்பந்தப்பட்ட ஒரு நேரத்துல இந்த இடத்துல போய் இந்த நாட்டுல போய் வேலை செஞ்சுட்டு வாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பும் இந்த மீனராசி என்பர்களுக்கு முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போது. இந்த காலகட்டம் குழந்தை பாக்கியம் அப்படின்றது ஒரு பெரிய மருத்துவ ஆலோசனையின் பேரில் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா 5ஆம் இடத்துல அந்த சூரியனும் புதனும் இருக்கிறதுனால மருத்துவ ஆலோசனைன்றது மிக முக்கியமாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இந்த காலகட்டம் உங்களுக்கு எதிரிகளினுடைய பலம் முழுவதுமாக குறைஞ்சு போயாச்சு. இனிமே உங்களுடைய வாழ்க்கையில எதிரிகளே கிடையாது அப்படின்ற அளவுக்கு எதிரிகளினுடைய பலம் பலவீனம் எல்லாமே அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த காலகட்டம் உங்களுடைய லைஃப்ல ஒரு பெரிய ஒரு சேஞ்சஸ் அப்படின்றது இந்த ஆடி மாதத்துல முழுமையாக நடக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த மீனராசி என்பர்கள் எப்போதுமே பாத்தீங்கன்னா பெருமாளை அதிகப்படியாக பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் பெருமாள் கிட்ட சொல்லிட்டு தான் மத்த விஷயத்தையே செய்வாங்க. பெருமாள் இல்ல முருகனை அதிகப்படியாக பிரார்த்தனை பண்ணுவாங்க. அந்த முருகனுடைய பிரார்த்தனையும் பெருமாளினுடைய பிரார்த்தனையும் இப்ப பிரதிபலனாக உங்களுக்கு இரட்டிப்பு வருமானம், இரட்டிப்பு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போது. புதிய திருமண முயற்சிகள்ல நிறைய ஒரு மாற்றங்கள். 90ஸ்ல கல்யாணம் ஆகாதவர்கள் எல்லாருக்குமே இந்த காலகட்டம் கல்யாணம் ஆகக்கூடிய ஒரு தருணம். தடைப்பட்ட திருமண வாழ்க்கை எல்லாமே இரண்டாவது திருமணமாக திருமணம் நடைபெறக்கூடிய ஒரு திருமணமாக தான் இருக்க போகுது. இது நாள் வரைக்கும் முதல் திருமணமே தடைப்பட்டு இருக்கு, 35 வயசு தாண்டியாச்சு அப்படின்றவங்களுக்கு எல்லாம் இரண்டாவது திருமணமாக அந்த திருமண வாழ்க்கைன்றது அமையக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த ஆடி மாதம் இந்த மீன ராசி என்பர்களுக்கு முழுமையாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இந்த மாதிரியான ஒரு நிகழ்வுகள் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில நடந்திருக்கு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. அப்படின்னாதான் உங்களுக்கு உண்டான சில பிரச்சனைகளுக்கு இந்த ஆடி மாதம் பிரார்த்தனையின் மூலமாக முழுமையாக நிறைவு பெறக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த காலகட்டம் நீங்க செய்ய வேண்டிய தெய்வ பிரார்த்தனை அப்படின்னு சொல்லும் போது நீங்க இந்த ஆடி மாதத்துல உங்களுடைய பக்கத்துல இருக்கக்கூடிய கருமாரி அம்மனை பிரார்த்தனை பண்ணுங்க. கருமாரி அம்மன் அப்படின்றது பாத்தீங்கன்னா தலைக்கு மேல அந்த நாகருடைய நாகாபரணம் சொல்லக்கூடிய அந்த கிரீடம் ஒரு நாகர் கிரீடமாக இருக்கும். அந்த மாதிரியான அம்மனை பிரார்த்தனை பண்ணும்போது முழுமையான மாற்றங்கள், முழுமையான வளர்ச்சிகள், வேலை வாய்ப்புகள் எல்லாமே நிறைவுக்கு வரக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த மீன ராசி என்பர்களுக்கு இருக்க போது. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம். இனிமே உங்களுடைய வாழ்க்கையில எதிரிகளே கிடையாது அப்படின்ற அளவுக்கு எதிரிகளினுடைய பலம், பலவீனம் எல்லாமே அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த காலகட்டம் உங்களுடைய லைஃப்ல ஒரு பெரிய ஒரு சேஞ்சஸ் அப்படின்றது இந்த ஆடி மாதத்துல முழுமையாக நடக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த மீன ராசி என்பர்கள் எப்போதுமே பாத்தீங்கன்னா பெருமாளை அதிகப்படியாக பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் பெருமாள் கிட்ட சொல்லிட்டு தான் மற்ற விஷயத்தையே செய்வாங்க. பெருமாள் இல்ல முருகனை அதிகப்படியாக பிரார்த்தனை பண்ணுவாங்க. அந்த முருகனுடைய பிரார்த்தனையும் பெருமாளினுடைய பிரார்த்தனையும் இப்ப பிரதிபலனாக உங்களுக்கு இரட்டிப்பு வருமானம், இரட்டிப்பு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போது. புதிய திருமண முயற்சிகள்ல நிறைய ஒரு மாற்றங்கள், 90ஸ்ல கல்யாணம் ஆகாதவர்கள் எல்லாருக்குமே இந்த காலகட்டம் கல்யாணம் ஆகக்கூடிய ஒரு தருணம். தடைப்பட்ட திருமண வாழ்க்கை எல்லாமே இரண்டாவது திருமணமாக திருமணம் நடைபெறக்கூடிய ஒரு திருமணமாக தான் இருக்க போகுது. இது நாள் வரைக்கும் முதல் திருமணமே தடைப்பட்டு இருக்கு, 35 வயசு தாண்டியாச்சு அப்படின்றவங்களுக்கு எல்லாம் இரண்டாவது திருமணமாக அந்த திருமண வாழ்க்கைன்றது அமையக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த ஆடி மாதம் இந்த மீன ராசி என்பர்களுக்கு முழுமையாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இந்த மாதிரியான ஒரு நிகழ்வுகள் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில நடந்திருக்கு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. அப்படின்னாதான் உங்களுக்கு உண்டான சில பிரச்சனைகளுக்கு இந்த ஆடி மாதம் பிரார்த்தனையின் மூலமாக முழுமையாக நிறைவு பெறக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த காலகட்டம் நீங்க செய்ய வேண்டிய தெய்வ பிரார்த்தனை அப்படின்னு சொல்லும் போது நீங்க இந்த ஆடி மாதத்துல உங்களுடைய பக்கத்துல இருக்கக்கூடிய கருமாரி அம்மனை பிரார்த்தனை பண்ணுங்க. கருமாரி அம்மன் அப்படின்றது பாத்தீங்கன்னா தலைக்கு மேல அந்த நாகருடைய நாகாபரணம் சொல்லக்கூடிய அந்த கிரீடம் ஒரு நாகர் கிரீடமாக இருக்கும். அந்த மாதிரியான அம்மனை பிரார்த்தனை பண்ணும்போது முழுமையான மாற்றங்கள், முழுமையான வளர்ச்சிகள், வேலை வாய்ப்புகள் எல்லாமே நிறைவுக்கு வரக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த மீன ராசி என்பர்களுக்கு இருக்க போது. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.